பாதிப்பு நிகழ்கிற இடத்தில் எல்லோருமே சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. அது பாஜக மட்டும் இல்லை, அதிமுக சப்போர்ட் பண்ணியிருக்கு.
ம்.
அது இல்லாமல் புரட்சியாளர் வைகோ அவர்கள் நீண்ட நெடிய அறிக்கையை கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனால் எழுச்சி தமிழர் ஒரு அறிக்கை, அதுக்காக அந்த கூட்டணியிலிருந்து விரிசல் என்று சொல்லிவிட முடியுமா? அதெல்லாம் கிடையாது.
ம். இல்ல அவங்கெல்லாம் வந்து
எல்லா கட்சிக்கும் அந்த ஆசை இருக்குது. திமுக ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உள்ளே இருக்கும். விஜய் நம்ம பக்கம் வந்துட்டா திருப்பி இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகள் ஆண்டு கொள்ளையடிக்கலாமேன்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம். ஆமா.
யாருக்கும் ஆசை இல்லாமல் இல்லை. அவங்க காட்டலை, இவங்க காட்டி இல்லை இல்லை அது ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சிக்கு வந்து விவசாய சின்னத்தில் கரும்பு தொகை கொண்ட சின்னத்தை அவங்க வச்சுருந்தாங்க.
அதான். ம்.
உடனடியாக என்ன செஞ்சாங்கன்னா, ஆந்திராவோ கேரளாவிலேயோ ஒரு ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி உடனே அவர் அகில இந்திய கட்சி போல் அறிவித்து அந்த சின்னத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க.
குடுத்தாங்க.
இதெல்லாம் செஞ்சது பாரதிய ஜனதா என்பது உலகம் அறிந்த விஷயம், நாடறிந்த விஷயம். இப்போ தாவிக்காவிற்கு இவர்கள் இப்போ பாருங்கள், அந்த தேர்தல் கமிஷனால் அங்கீகார அங்கீகாரம் செய்யாமல் அந்த பதிவை அங்கீகரிக்கலை தெரியுமா? அது தமிழக வெற்றி கழகத்தை அங்கீகரிக்காமல் புறந்தள்ளி இருக்கிறது.
ம்.
ஏன்னா அவர்கள் தேர்தல் கமிஷனில் கொடுக்கப்பட இருக்கிற மதிப்பீட்டு பட்டியலை இன்னும் தவெக கொடுக்கல. அவங்க அது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தோடையும் தான் ஆதவர்ஷனா வந்து டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார்.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியானது கிளைக்கழகத்தில் இருந்து மேல்மட்டம் வரை இருக்கிற பொறுப்பாளர்கள் யார், யார் யார் என்னென்ன பொறுப்பில் இருக்காங்க, அதுக்கு சட்ட வரையறை திட்டங்கள் என்ன, இந்த கட்சிக்கான வரையறை சட்டங்களை வந்து அங்கே கொடுக்கணும். இதற்கு முன்னாடி அதை கொடுக்கல, இப்போ தான் எல்லாமே தயாராகிட்டு இருக்கு. அதனால் இந்த வருகிற இந்த நாலு மாதத்திற்குள் சட்டத்திற்கு உட்பட்டு இந்த கட்சி என்னென்ன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு சட்ட விதிமுறைகள் இருக்குது, அது தெரியுமில்ல உங்களுக்கு.
ம்.
அப்போ தாவேக்காவிற்கும் ஒரு சட்ட விதிமுறைகளை வகுத்து கொடுத்திருப்பார்கள் சட்ட வல்லுநர்கள். அதன் அடிப்படையிலும்.